சுதா மேடம் அவங்களை அடுத்த பேச்சாளராக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் குருப்பியோ நமக. குருவாழ்க, குருவே துணை. இந்த வாய்ப்பை வழங்கிய ஸ்ரீ அகத்தியர் அறக்கட்டளை நிர்வாகி ரவி ஜெயக்குமார் சார் அவர்களுக்கும், என்னை ஆன்லைன் மூலமாக வெளிக்காட்டி கொண்டிருக்கும் Karur online T V Astro T V நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேங்க. இன்றைக்கி வந்து நான் பேச வந்தது வந்து எப்படின்னா, பொதுவான விஷயங்கள் சிலது சொல்லிட்டு ஜாமக்கோளில் சில டிப்ஸ் எல்லாம் தரலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஒரு ஜோதிடரை வந்து அணுகும்போது இன்றைக்கி வந்து எல்லாமே அணுகிற விதங்கள் எல்லாமே யூடியூப் பார்க்குறீங்க, ஜோதிடம் தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த ஜோதிடர் இதை சொல்கிறாங்க, எனக்கு ஏழரை சனி நடக்குது, எனக்கு இந்த தசாபுத்தி நடக்குது, என்னுடைய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்குது, இங்கே இருக்குது, பாதகத்தில் இருக்குது, அது என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் வர்ற ஜோ வர்ற வாடிக்கையாளர்கள் வந்து நம்மகிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. என் என்ன மாதிரி அவங்கள அணுகிறதுன்னு தெரில அப்படின்னு இப்போ சொன்னேன். இப்போ நமக்கு எனக்கு முன்னாடி பேசின துரைசாமி ஐயா கூட சொன்னார், வந்தவங்க ரெண்டு பேரும் அமைதியாக உட்காந்துட்டாங்க, நான் எல்லா விஷயங்களையும் சொன்னேன், கடைசியில் நான் சொன்னது தப்பா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னாரு. கிடையவே கிடையாது. எனக்கும் அந்த மாதிரி அனுபவங்கள் நிறையா இருக்குது. வர்றவங்க பத்து நிமிஷம் அமைதியாகவே உட்காந்துருவாங்க, என்ன சொன்னாலும் நம்ம வந்து சொல்கிறதுக்கு எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்குள்ளே ஒரு பயம் வரும். அந்த மாதிரிலாம் கிடையாது. நமக்கு நமக்கு குருநாதர் சொல்லி கொடுத்த வித்தையின் அடிப்படையில் நம்ம சொல்வது கரெக்டாக தான் இருக்கும். அது அவங்க எடுத்துக்கிற முறைகள் தான் அப்படி இருக்குது. அப்போது அவங்க என்ன பிரச்சனையில் வந்திருக்காங்கங்கிறத நம்ம எளிமையாக முதல்லயே எடுத்துட முடியும். ஒரு வந்த உடனே எடுத்துட முடியும். அடுத்து அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் அவகாசம், வந்தோடனே சொல்லிட முடியாது. எல்லா விஷயங்களையும் சுற்றி அவங்களுக்கு கஷ்டமான நிலைமையும் நாம் ஒரு அணுகுமுறை, அந்த அணுகுமுறையை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதை, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதான் சாஃப்டாக சொல்லி தான் அவங்கள கொண்டுட்டு போகணும். அடுத்து வந்து வர்றவங்க, நீங்கள் வந்து ஜோதிடர்கிட்ட வரும்போது ஒரு திருமணத்துக்காக வர்றீங்க, ஒரு தேதி, ஒரு நல்ல நேரம் குறிக்கிறதுக்கு வர்றீங்க. அப்போ என்ன பாருங்க அப்படின்னா, கேலண்டரில் இந்த தேதி போட்டிருக்குதுங்க, இருபத்தி மூணாம் தேதி எனக்கு போட்டிருக்குது, அந்த நாளில் குறித்து கொடுங்க, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது குறித்து கொடுங்க அப்படின்னு அவங்களே வீட்டில் கேலண்டரை திருப்பி பார்த்து எல்லாம் முடிவு பண்ணிட்டு வந்துடுவாங்க. மண்டபம் பேசுகிறது ஒன்று தான் பாக்கி அப்படிம்பாங்க. அப்போ வந்து நான் சொல்வேன், அது வந்து பொது முகூர்த்த நேரங்கள். உங்களுக்குன்னு உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு முகூர்த்த நேரங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம உங்களுக்கு சாதகமான நாட்களில் நீங்கள் ஒரு சுப காரியம் செய்யும்போது அது உங்களுக்கு பலிதமாகும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் பாடமாகவே எடுக்க வேண்டியது இருக்குது. எடுத்து தான் புரிய வைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வர்றாங்க. இல்லை எனக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் கொடுங்க, ஏன்னா இருபத்தி மூணாந்தேதி பார்த்துட்டா எனக்கு ஓகேவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மகிட்ட வர்றாங்க. வர்றவங்க வந்து உங்களுடைய ஜாதகங்களை கொடுத்து எனக்கு எது பண்ணுனா நல்லது, எந்த மாதிரி செஞ்சால் எனக்கு நல்லது நடக்கும், இப்போ எப்படி இருக்குது, அதற்கு என்ன வழிபாடு, அந்த மாதிரி வந்து தயவு செய்து கேளுங்க. நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டு வந்த விஷயங்களை ஜோதிடரத்தில் தி திணிக்காதீங்க. என்னென்னா பா ஏ பொருத்தமாக வருவாங்க எங்கிட்ட. ஒரு பத்து ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. அதில் ஒன்றை மட்டும் எங்கிட்ட கையில் கொடுத்து இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள், இது எங்களுக்கு தெரிஞ்ச பையன், பையன்லாம் நல்ல வேலையில் இருக்கான், அவங்க ஃபேமிலி எங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி திணிப்பாங்க. அதை பார்க்கும்போது அந்த ஜாதகம்தான் பொருத்தமே வராது. அதை எப்படி நான் பொருத்தம் இருக்குதுன்னு சொல்ல முடியும்? கடைசியில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படி பாருங்க இப்படி பாருங்க அப்படின்னு கட்டாயப்படுத்துவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. முதல்ல உங்கள் பெண்ணுக்கோ உங்கள் பையனுக்கோ ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகத்தை கொடுத்து கேளுங்க. எந்த மாதிரி திசையில் நடக்கும், எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும், எந்த மாதிரி பொண்ணு அமையும், எப்போ நடக்கும், இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாதகத்தை கொடுங்க. ஏன்னா வசதிகள் அதிகமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அழகான பையனாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஈக்குவல் வயசு இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரிலாம் அமையாது. அந்த ஜாதகத்தின் கொடுப்பனை என்னவோ அதுதான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி திருமண வாழ்க்கை நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக அமைச்சு கொடுத்தீங்கன்னா அது பிரிவைத்தான் தரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல உங்கள் ஜாதகங்களை ஜோதிடரத்தில் கொடுத்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி நான் நடந்துக்கணும்னு கேளுங்க. உங்கள் இதை திணிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். கடைசியில் ஜோதிடர் சொல்லிட்டாரு ஜோதிடர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பயன் இல்லை. என்ன பண்ணுறது, நீங்கள் ஓகே வாங்குறதுக்கு தான் எங்கிட்ட வர்றீங்க மாதிரியே நிறைய என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். அடுத்து வந்து இப்போது ஒரு ஜோ ஒரு கஷ்டம் ஒரு வாடிக்கையாளர் நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வர்றாங்கன்னா நான் ஜாமக்கோள் கொஞ்சம் பார்ப்பேன். ஜாமக்கோள் மூலியமாக வந்து எடுத்துக்குவேன். அவங்களுக்கு என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, என்ன எது சம்மந்தமாக வந்திருக்காங்கன்னு நான் அப்போவே முடிவு பண்ணிடுவேன். அடுத்து வந்து ஜாதகங்களை பார்ப்பேன். ஜாதகங்களை பார்த்துட்டு அது கரெக்டாக இருக்கும், அந்த தசாபுத்தி தான் நடக்கும், அந்த பிரச்சனை தான் அவங்க கேட்டு என்கிட்ட வந்திருப்பாங்க. அதை பார்த்து நம்ம பலன் சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஜாமக்கோளில் வந்து சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து வழக்குக்காக சிலர் வருவாங்க. வழக்கு பிரச்சனை சார்ந்து சிலர் வந்து நான் இந்த பூர்வீக சொத்து வழக்கில் வந்து ஜெயிப்பனா, நான் இப்போ ஒரு கோர்ட் கேஸ் நடந்துட்டுருக்குது அதில் ஜெயிப்பனா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ வந்து வெற்றி மூணாம் இடம் அப்படிங்கும்போது உதயம் ஆறுடம் மூணாம் இடமா வந்துச்சுன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து உதயாதிபதி கவிப்பில் மாட்டாமல் இருந்தாலும், நான் ஆறாம் அதிபதி கவிப்பில் மாட்டாமல் இருந்தாலும் நம்ம ஜெயிக்கலாம். புதன் தான், புதனை வந்து நாம் எடுத்துக்கணும். புதன் வந்து மூணு பதினொன்றில் க மூணில் கவிப்பு இருந்தாலே கண்டிப்பாக நடக்காது. மூணு பதினொன்று கவிப்பில் மாட்டுனா அவங்க கேட்ட கேள்வி வெற்றி அடையாது. அதில் வந்து புதன் கவிப்பில் மாட்டிட்டார் அப்படின்னா, புதன் டாக்குமெண்ட்ஸ் கிரகம், வழக்கு கிரகம். அதனால புதன் கவிப்பில் மாட்டிட்டார் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வழக்கு வெற்றி அடையாது. அதில் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தமான பத்திரங்கள் சம்மந்தமான பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். பொதுவாகவே நீங்கள் ஒருத்தர் வந்து உங்களை சந்திக்க வர்றாங்க, திருமணக்காரகன் புதன், புதன் வந்து கவிப்பில் மாட்டிட்டாலோ, மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டாலோ, நீசமாயிட்டாலோ, அஸ்தங்கதமாயிட்டாலோ, அவங்களுக்கு இப் கொண்டு வந்த ஜாதக திருமண பொருத்தம் ஒரு பத்து ஜாதகம் கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் அப்போ ஒரு பிரசன்னம் போட்டு பாருங்கள். அதில் வந்து புதன் கெட்டு போயிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொண்டு வந்த ஜாதகங்கள் அத்தனையுமே பொருத்தம் வராது. அதை நீங்கள் தெளிவாக எடுத்துடலாம். அடுத்து வந்து இப்போ வழக்கு சம்பந்தமான பிரசன்னத்தில் வந்து எப்போ தீரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து உதயத்தை நோக்கி சந்திரன் வந்துட்டார் அப்படின்னா சீக்கிரமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து உதயத்தை நோக்கி சுக்கிரன் வர்றாரு அப்படின்னு சொன்னான்னா பணம் கொடுத்து தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் அமைப்பு இருக்கும். அடுத்து வந்து உதயத்தை நோக்கி சனி வர்றாருன்னா ரொம்ப தாமதமாகும், மெதுவாக தான் அவங்களுக்கு காரியம் நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். உதயத்தை நோக்கி பாம்பு வர்றாருன்னா அதில் இன்னும் நிறைய சிக்கல் பிரச்சனைகள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லலாம். அடுத்து உதயத்தை நோக்கி குரு வர்றாரு அப்படின்னா அவங்க பஞ்சாயத்து பேசிக்கலாம். வழக்கை விட அவங்க ஒரு பெரிய மனுஷனை வச்சு பஞ்சாயத்து பேசினாங்கன்னா சீக்கிரமாக அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்களுக்கு வழிகாட்டலாம். இது என்ன பண்ணாலும் உதயத்திற்கு ஏழாம் அதிபதியும் உதயத்துக்கு ஏழு கூடையவரும் கவிப்பில் மாட்டினார்னா எதிராளி வீக்காக இருப்பார், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எடுக்கலாம். உதயாதிபதி கவிப்புலையோ உதயாதிபதி நீசமோ ஆயிட்டாருன்னா உதயாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாலும் வெற்றி அடைய முடியாது, இவங்க வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் எடுத்து அவங்களுக்கு வழிகாட்டலாம். இது வழக்கு சம்மந்தமாக. அடுத்து வந்து கடன் சம்மந்தமாக சொல்லணும். ஏன்னா என்கிட்ட நிறையா வர்றவங்க இந்த கேள்வியும் கேட்குறாங்க. இப்போ நான் ஒரு இடத்துல கடன் கேட்டிருக்கேன், எனக்கு கடன் கிடைக்குமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். நான் ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கேன், பணம் போனால் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து இந்த கடன் அப்படின்னு கேட்கும்போது பணம் அப்படின்னு எடுத்துட்டாலே பெரும் பணம், பெரும் பணம் அப்படின்னாலே நமக்கு குரு தான். கோடி லட்சத்துக்கு மேலே இருக்கிற பணம் எல்லாமே குரு தான். அப்புறம் சுக்கிரன், சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோமானே லட்சத்துக்கு உள்ளே இருக்கிற பணம் சுக்கிரன், அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். சந்திரன் அப்படின்னாலே அன்றாட ஜீவனம், இன்னைக்கு பொழப்பு தானே ஓடுதா, இன்னைக்கு இன்றைக்கு தேவைக்கு வருமானம் வருதா அப்படின்னு பார்க்குற கிரகம் சந்திரன் தான். இந்த இது வந்து பொதுவாகவே நம்ம மூணு கிரகமும் நம்ம ஜாதகத்தில் கெட்டுருச்சுன்னா இந்த மூணு வாய்ப்புமே நம்மளுக்கு கிடைக்காது. நீங்கள் யாரை வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். பிறப்பு ஜாதகத்தில் இந்த மூணு கிரகமுமே கெடக்கூடாது. கெட்டு போச்சுன்னா இந்த மூணு படமுமே வராது. சந்திரன் மட்டும் நல்லா இருந்தாருன்னா அன்றாட தலைவிக்கு, அன்றாட ஜீவனத்துக்கு இப்போ ஒரு நமக்கு தேவை, இன்றைக்கி ஒரு செயல் இருக்குதுன்னா அதுக்கு தேவையான பணம் கிடச்சிரும், அது மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு மேலே எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது இப்போது நமக்கு அந்த கடன் கிடைக்குமா அப்படிங்கும்போது குரு கெடக்கூடாது. அந்த பிரசன்னத்தில் குரு கெடக்கூடாது. குரு கெட்டு போயிட்டாருன்னா அவங்க போனால் பணம் கிடைக்காது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் கவிப்பு வரக்கூடாது. ரெண்டாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் கவிப்பு வந்தது அப்படின்னா கேட்ட பணம் கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஈஸியாக எடுத்து சொல்லலாம். அதில் பண கிரகம் நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணி பாருங்கள். குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு கிரகத்தில் எந்த கிரகம் கெட்டிருக்குதுன்னு பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில். அதை நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். லட்சக்கணக்கான பணம் கிடைக்குமா, லட்சத்துக்கு மேலே பணம் கிடைக்குமா, அன்றாட ஜீவனத்துக்கு தான் பணம் கிடைக்குமாங்கிற விஷயத்தை நீங்கள் ஈஸியாக எடுத்து பதில் சொல்லிடலாம். இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து வர்றவங்க வந்து ஜோதிடரை எனக்கு என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு கேட்டு நன்மை பெறணும்னு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய அகத்தியர் அறக்கட்டளை நிர்வாகி ரவி ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பெயர் வந்து அம்மன் ஆர் சுதா, திருப்பூர். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine three six one two double zero double seven த்ரீங்க. என்னை ஏதாவது ஜோதிடம் சம்பந்தமாகவும் சரி, பிரசன்னம் சம்பந்தமாகவும் சரி சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொண்டு நிவர்த்தி பெறுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுதா மேடம் அவங்க ஜோதிட கருத்துக்களை மிக அற்புதமாக பதிவு பண்ணாங்க. அவங்களுக்கு பாராட்டு விதமாக பொன்னாடை போத்த அஞ்சுதம்.